இந்த சிவா எதுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு? மெசேஜ் அனுப்பியிருக்காரு வெளியே வர சொல்லி. ஐயோ கடவுளை, புரிஞ்சுக்கவே மாட்டேக்காரு. சரி, வெளியே போய் என்னன்னு கேட்டு வந்துருவோம். ஹால்ல வேற அப்பா படுத்திருப்பாரு, எப்படி போறது? சரி, மெதுவா போய் பாப்போம்.
இந்த பிள்ளை இந்த நேரம் எங்க போகுதுன்னு தெரியலையே. எங்க போகுது? என்னை கூப்பிடாம போகுது. அப்படி போவாது. எங்கன்னு போய் பார்ப்போம். அட கடவுளே, நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு இந்த பையனெல்லாம் பேசிட்டு நிக்கா.
சிவா, என்ன சிவா ராத்திரியில ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
முனிஸ் வா, இப்பவே நம்ம போயிடலாம் வீட்டை விட்டு. யாருமே வேண்டாம், என்னால் முடியல, ப்ளீஸ் வந்துரு.
என்ன சிவா, என்னாச்சு? ஏன் இப்படி பேசுறீங்க?
ஆமாம், எங்கள் அம்மா எதுவும் பண்ணிருமோன்னு பயந்து தான் நான் வேண்டாம் வேண்டான்னு விலக்கியே இருந்தேன். ஆனால் என்னால் முடியல, பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. ப்ளீஸ் வா, நம்ம கண்காண இடத்துக்கு போயிடுவோம்.
என்ன சிவா கோல மாதிரி பேசுறீங்க? ஒண்ணு துணிச்சலா இருந்து உங்க அம்மா சம்மதத்தோடி கல்யாணம் கேட்டுங்க, இல்லைன்னா என்னோட வாழ்க்கைய பார்த்துட்டு போற வழியை விடுங்க.
என்னால் முடியல, ப்ளீஸ். என்னால் எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண முடியாது. வா, நம்ம எங்கேயாட்டு போயிடுவோம்.
<laughs> நல்லா இருக்கு சிவா உங்க நியாயம்.
ஏது என்னப்பா பிள்ளைய மனசை மாத்தி கூட்டு போயிருவோம் போல தெரியுதே.
சிவா ஈஸியா சொல்றீங்க. சிவா, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளு முனிஸ்.
என்னைக்காவது சாப்பிடாம தூங்கிருக்கீங்களா? தூங்கிருப்பீங்க. பசிக்காம தூங்கிருப்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாடு பிடிக்காம தூங்கிருப்பீங்க. ஆனா சாப்பாடு வாங்க காசு இல்லாம, சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம என்னைக்காவது தூங்கிருக்கீங்களா? ஆனா நானும் எங்க அம்மாவும் அப்படி தூங்கிருக்கோம்.
என்ன முனிஸ் சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க?
அவ்வளவு கஷ்டத்துலயும் எங்க அம்மா அவங்க சாப்பிடாம எனக்கு கொடுப்பாங்க. என்னை அப்படி பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. எங்க அம்மா எவ்வளவு பாவம் தெரியுமா? நான் 6 மாசம் குழந்தையா இருக்கும்போது எங்க அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. அது வந்து இப்ப வரைக்கும் என்னைய பொத்தி பொத்தி வளர்த்துட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு வர சொல்றீங்களா? என்னோட அப்பா அவரு எவ்வளவு பாசமா இருக்காரு. ஒரு வருஷம் கூட ஆகல அவர் எங்க அம்மாவை கல்யாணம் கிட்டி. ஆனா சொந்த பிள்ளைய விட அவ்வளவு அழகா என்னைய பார்த்துட்டு இருக்காரு. என் கல்யாணத்துக்காக நகை சேர்க்கறதுல இருந்து எனக்காக பார்த்து பார்த்து பண்றாரு. அப்பேற்பட்ட அப்பா அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டு அவங்க கூட ஓடி வர சொல்லி ஈஸியா சொல்றீங்களே, என்ன சிவா இது? 4 மாசமா என்கிட்ட பேசாம மறந்துட்டு போனவர் தானே நீங்க?
எல்லாமே தப்பு தான். உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கேன்.
உங்க அம்மா செத்துருவாங்கன்னு பயந்து தானே நீங்க போனீங்க. அதே போல தானே எனக்கும் எங்க அம்மா முக்கியம். சொல்லப்போனா உங்க அம்மா விட எனக்கு எங்க அம்மா பல மடங்கு மேலு. எங்க அம்மா எனக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க.
எல்லாமே புரிஞ்சுக்கிறேன் முனிஸு, ப்ளீஸ் வா, முதல்ல போய் கல்யாணம் பண்ணிட்டு தாலியோட வந்து நிற்போம். எல்லாருமே ஏற்றுக்கிடுவாங்க.
அவ்வளவுதான் சிவா, எல்லாமே கையை மீறி போயிட்டு. இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு நிச்சயதார்த்தம். அதுக்கு முன்னாடி நீங்க உங்க அம்மா அப்பாவை சம்மதத்தோட கூட்டு வந்தா கூட இந்த விஷயம் நடக்குமாங்கிறது சந்தேகம்தான். அப்படி இருக்கும்போது இப்படி வர சொல்றீங்களே, என்ன நியாயம் இது? கண்டிப்பா இவ்வளவு பெரிய துரோகத்தை என் பேரண்ட்ஸ்க்கு நான் பண்ணவே மாட்டேன்.
அப்போ நான் எப்படினாலும் போட்டுமா?
இல்ல இல்ல, நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் வாழ்ந்து காட்டணும். ஒரே ஊர்ல உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னா சொல்லுங்க, நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுறேன். ஆனா என் அப்பா அம்மாவுக்கு என்னால் துரோகம் பண்ண முடியாது சிவா. நீங்க உங்க அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணதுக்கு ட்ரை பண்ணாலும் இனி எதுவும் மாற போறதில்ல.
ஓஹோ, அந்த அளவுக்கு உன் மனசு மாறிட்டா?
நான் எங்க மாறினேன்? எவ்வளோத்துக்கு உள்ளுக்குள்ள வச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஆனா நீங்க உங்க அம்மா செத்துருவாங்க செத்துருவாங்கன்னு போயிட்டீங்க. எங்க அப்பா எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. நானே நடப்பினமா வாழ்ந்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு மேலும் மேலும் என்னை குத்தாதீங்க, விட்டுருங்க.
கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோன்னா எல்லாமே சரியாயிரும். வா, என் கையை பிடி. எவ்வளோ நேரமாக கையை நீட்டிட்டு இருக்கேன், என் கையை பிடி முனிஸ்.
சாரி சிவா, இந்த விஷயத்தை கண்டிப்பா என்னால பண்ணவே முடியாது. ஆமா, பெத்தவங்களை கலங்கடிச்சிட்டு போய் வாழ்ற வாழ்க்கை நல்லாவே இருக்காது. இந்த துரோகத்தை நான் ஒரு நாளும் பண்ண மாட்டேன். மற்ற பெண்களும் பண்றதுக்கு நான் இதை கண்டிப்பா சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். தயவு செஞ்சு வழியை விடுங்க.
இதுதான் உன் முடிவா?
ஆமா சிவா, தயவு செஞ்சு போயிருங்க.
என் பிள்ளை என்ன அழகா பேசிட்டு போகுது. இந்த பிள்ளைய போய் தப்பா நினைச்சிட்டேன்.
முனிஸ், என்னால் உன்னை மறக்க முடியல முனிஸ்.
இந்த பையலும் பாவம் தான். ஆனா என்ன செய்ய முடியும்? எல்லாமே கடவுள் என்ன எழுதிக்காரோ அது மாதிரி தான் நடக்கும். தம்பி, அவ உன் ரூம்ல தான் இருக்கா, பயப்படாம தூங்கு சரியா? இல்லைன்னா உன் ரூம்ல பிள்ளையில வச்சிருக்கேன், அங்கேயே இரு தூங்கட்டும், நீ எதுவும் பயப்படாத.
ஆமாம், அவள் ரத்த காட்டேரி என் ரத்தத்தெல்லாம் குடிச்சிருவா. நான் பயந்து சாவறதுக்கு சும்மா இருக்கா.
பிள்ளைகளுவ கூட பேசிக்கிட்டு இருந்தது. ஆமாம், பிள்ளைகளோட்ட பேசிக்கிட்டு நடந்தா. அதனால அங்கேயே தூங்கினாலும் பிள்ளைகளோட அப்படியே விட்டுரு, எதுவும் பண்ணாத, அதான் உனக்கு சேஃப்டி.
ஏதாவது உளறிட்டு இருக்காத, தள்ளு, டிவி பார்ப்போம்.
தம்பி, நாடகம் பார்ப்பனே.
ரொம்ப முக்கியம், தள்ளு, நியூஸ் பார்க்கணும்.
பாட்டி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பாட்டி கீட்டினா பல்ல பேசப்படுவேன். இனி பக்கம் பாட்டி மாதிரி இருக்கு, அத்தன்னு கூப்பிட்டுட்டி.
அத்தையா? நீங்க எங்க அம்மாவோட வயசான மாதிரி தான் இருக்கீங்க. நீங்க பாட்டி.
அன்னைக்கு ஒரு நாள் ரோட்ல கணத்தை பிடிச்சி கிள்ளி விட்டோம்ல, அதே மாதிரி கிள்ளி விட்டுறோம் பத்துக்க. அத்தன்னு கூப்பிடு, அத்தை இல்லைன்னா ஆண்டி சொல்லு.
சரி, நான் அத்தனை கூப்பிடுறேன்.
உன் தம்பி எங்கிட்டி?
அவன் தூங்கிட்டான். நான் தான் முழிச்சிருக்கேன். உங்க ரூமுக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
உங்க மாமா எங்கிட்டி? இன்னும் உறங்கிறதுக்கு வராம கிடக்கான். எம்பிட்டு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? அவர் வரட்டும், 2-3 வார்த்தை பேசிட்டு தான் உறங்கணும்.
அவர் வரட்டும், நாம தூங்குவோம் வாங்க.
நீ உங்க அம்மா கூட போய் தூங்கிட்டி.
எங்க அம்மா தான் சொன்னாவோ, நீ அந்த புது அத்தை கூட தான் தூங்கணும்னு.
உங்க அம்மா வேண்டாத எல்லா வேலையும் கெட்ட புத்தியோடி பாப்பானே.
உங்களுக்கு மாமாக்கும் நடுவுல நான் தூங்குவேன்.
எனக்கு ராத்திரியான பியாய் பிடிக்கும் தெரியுமா? என் பக்கத்துல படுக்கிறவங்கள தூக்கி செவுத்துல செவுத்துல வீசிட்டே கிடப்பேன். உன்னை வீசிட்டு மாட்டி?
எப்பா வேண்டாம், பேயத்து கூட நான் படுக்க மாட்டேன், நான் போறேன்.
ஆ பாப்ப, காலையில வேணா நம்ம விளையாடுவோம், இப்ப ஓடிரு.
ஆண்டாள், ஆண்டாள், ஏமாளுற?
மாமா, இது பேயத்தை, இது கூட தூங்காதீங்க, நம்ம போயிருவோம்.
ஆமாம்மா, இது பேய் அத்தை தான்.
நான் போறேன்.
குழந்தை என்ன சொல்லி பயம் காட்டினேன்?
ஆமா, பயம் காட்டுதாவோ. நான் பாட்டுக்கு பேசாம இருந்தேன், அது என்னைய பார்த்து ஒன்னா சொல்லிட்டு ஓடுது.
போ, கீழே போய் படு. என் பெட்ல யாரும் எனக்கு படுத்தா பிடிக்காது. கீழே போ.
நான் ஒரு ஓரத்துல தூங்குறேன், நீங்க ஒரு ஓரத்துல தூங்க வேண்டியதானே.
உன்கிட்ட சண்டை போட எனக்கு தெம்பு இல்லை. நான் கீழே படுத்துக்கிறேன்.
ஐயா, இவர் கீழே படுத்துட்டாரு. நான் மந்திரத்தை எப்படி சொல்றது? முதல்ல போர்வையே எடுத்துட்டு வரணும். ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். ஐயா, மந்திரத்தை மறந்துட்டேன்னு என்னமோ சொல்லிச்சே. புசா புசா கிசா நசானா. ஐயா தெரியலையே தெரியலையே தெரியலையே. ஞாபகம் வந்துட்டு ஞாபகம் வந்துட்டு. ஆசா பூசா வா மூஞ்சில பிசா. பிசாவா மிசாவா தெரியலையே. ஆசா பூசா வா மூஞ்சில மீசா. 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 ஆசா பூசா வா மூஞ்சில மீசா.
ஆ
கத்தாதீங்க கத்தாதீங்க, எல்லாம் சரியாயிரும். மந்திரம். ஆசா பூசா வா மூஞ்சில மீசா.
பைத்தியமே, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயய்யா, இந்த மந்திரம் சொல்லும் போது பேசக்கூடாது. இவர் பேசிட்டாரே, நான் என்ன செய்யட்டும்?
மந்திரமா? என்ன மந்திரம்?
வெளியே சொன்னா பழிக்காது பழிக்காது. நீங்க படுங்க, நான் மறுபடியும் சொல்லுங்க. ஆசா பூசா மாமுஞ்சில மீசா. ஆசா பூசா மாமுஞ்சில மீசா.
ஐயோ, ராத்திரி ஆனதும் இவளுக்கு ஏதோ நடக்குது. வேண்டாம், நம்ம ஓடிடுவோம்.
நில்லுங்க நில்லுங்க, ஓடாதீங்க. ஏ பிரிசனே பிரிசனே.
ஐயோ, காலையில காலே.
ஆசா பூசா நிசா பூசா மசா. நில்லு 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 பூசா.
காலை விடு.
நிசா பூசா புசா நிசா புசா புசா. ஐயோ ஓடிட்டாரே. மந்திரத்தை தப்பு தப்பா சொன்னா இப்படிதான் ஆகும் போல. கடவுளே, நாளைக்கு இந்த குதிரை வால் கிளவிட்ட போய் இந்த 100 ரூபாய் வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, ஒண்ணுமே நடக்கலன்னு. ஏங்க, நல்ல வேலை புது டாக்டர்கிட்ட போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தாங்க இப்போ கொஞ்சம் காலு பரவாயில்ல. உருண்டை மட்டும் டாக்டர் ஒன்றும் சரியில்லையே.
ஆமா ஆமா, நீ அங்கேயே கூட்டு போறேன்.
உருண்டை டாக்டர் நம்ம ஊர் டாக்டரு, சின்னதுக்குனாலும் அவர் தான் பார்ப்பார். இந்த பெரிய பெரிய கால் உடைஞ்சது அதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார் போல தெரியுது.
டாக்டர் நல்ல குணம்தான், ஆனா அவருக்கு இதுக்கு வைத்தியம் பார்க்க தெரியலையே.
சரி, எங்கே போக முடியுதோ அங்கே போய் சரி பண்ணி சீக்கிரம் காலை சரி பண்ணிவிட்டு பழையபடி நல்லா சுறுசுறுப்பாக இருங்க. அப்புறத்தை பரட்டை சௌந்தரியாக்காவை என்ன செய்ய?
அவ இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. ஆமா, நல்லா தானே சமைக்க.
ஆமாம், எனக்கு எதுனாலும் ஓகே தான், நான் நல்லா சாப்பிட்ருவேன். பாபு தான் ஒன்று ஒன்றா குறை சொல்லிட்டு கிடக்காரு.
அவன் ஏதாட்டும் சொல்லிட்டு அடப்பான்.
ஏய் ஜிங்கிளி, என்ன பண்ற?
கீதாக்கா வாங்க வாங்க இருங்க.
எனக்கெல்லாம் நேரம் இல்லை, சீக்கிரமா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அப்படி என்னட்டி முக்கியமான விஷயம் சொல்லு பாபு, கேட்போம்.
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. ஏடி எந்திரி போவோம்,
இங்க என்ன விஷயம்?
வெளியே வா சொல்கிறேன்.
இவனுக்கு ரெண்டு பேரும் மொழியே சரியில்லையே.
கீதாக்கா எங்கே போகிறோம் இப்பயாவது சொல்லுங்க.
ஏடி, ஒரு முட்டை விற்கிற அண்ணன் எனக்கு நல்லா தெரியும். அவங்க ஏதோ ஒரு சின்ன பிஸ்னஸ் விஷயமா பேசணும் நாங்கள், அதான் ஒன்றை கூப்பிடுற. பிஸ்னஸ்னாலே நீ தானே நம்ம ஊரில் சூப்பராக பண்ணுவ.
ஐயா அப்படியா? சரி அப்போ வாங்க என்னன்னு போய் கேட்போம். பங்கஜக்கா மற்ற அக்காவெல்லாம் கூப்பிடலையா?
ஏடி பிஸ்னஸ் உடனே எடுத்தோடனே நீ தான் ஞாபகத்துக்கு வந்த. முதல்ல அங்கே போய் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடுவோம், அதுக்கப்புறமா அவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிடுவோம், சரியா?
ஆ சரிக்கா.
கோணம் மூஞ்சன்னா வணக்கம், நான் கீதா வந்திருக்கேன்.
ஒரு சின்ன பிஸ்னஸ் இருக்குமா, பண்றீங்களா?
என்ன எங்கள் ஊரில் கேளுங்க, பிஸ்னஸ்னாலே நெட்டவள்ளி ஏன் பேரை தான் சொல்லுவாங்க.
ஆ சரி சரி, வாங்க காட்டுதேன். நான் ஒரு முட்டை வியாபாரி. எனக்கு அவசரமாக கொஞ்சம் முட்டைகள் விற்று கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கமிஷன் தாரேன்.
அப்படியாண்ணே, எத்தனை நாள் விற்று கொடுக்கணும்?
இந்த முட்டைகளெல்லாம் நாளைக்குள்ளே விற்று கொடுத்தா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் தருவேன்.
என்னட்டி எடுப்போமா?
இங்கே கொஞ்சம் தானே இருக்கு, நம்ம ரெண்டு பேரையும் விற்றுருவோம்.
ஆமாட்டி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இத்தனை ரெண்டு முட்டையை 5 பேரை விற்க முடியும், நம்ம ரெண்டு பேரும் விற்று.
கொஞ்சம் வேலைகள் பார்த்தாங்க விற்கணும். ரோஸ் கலர் சாயத்தை முக்கணும். நாட்டுக்கோழி இந்த பன்னிமேற்பட்டி 20 ரூபாய்க்கு விற்கி நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு விற்றா தான் முடியும்.
ஓ ஓ, நீ அப்படி வரியா? Okay okay.
சாயெல்லாம் முக்க போகிறது தெரிஞ்சால் நம்ம அவ்வை தாய் ஓவர் அட்வைஸ் மேலே பொழியும். அதனால நம்மளே பார்த்துக்கிடுவோம்.
Okay okay. என்ன நோய் தாங்க, இந்த 2 ட்ரே முட்டையை நாங்கள் விற்றுட்டு வந்துடுறோம்.
நம்பி அனுப்புறமா, ஏமாத்தி விடாதியோ.
ஊரில் கேளுங்க, நெட்ட வள்ளினா நீதி நியாயத்துக்கு பேர் போனவன்பாங்க. ஆமாம்,
யார்கிட்ட எப்படி சொன்னா?
சும்மா இருங்க, அப்படித்தான் சொல்லணும்.
அதே போல் கீதா எப்படின்னு கேட்டிங்கனாலும் கீதா ஒரு நேர்மையான ஒரு அதிகாரிம்பாங்க.
என்ன அதிகாரி?
அதிகாரமாக பேசுகிறோம்ல, அதான் அதிகாரி.
சரிம்மா, எல்லாத்தையும் எடுத்துக்கிடுங்க. ஒரு தள்ளு வண்டியும் தாரேன். நாளைக்கு திருத்துக்குள்ளே முடிச்சிருங்க.
ஆ சரிண்ணே.
நம்பித்தாங்க, நம்பிக்கையோடி போங்க.
தினமும் நீங்கள் எங்களை வியாபாரத்துக்கு கூப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு நாங்கள் சூப்பராக வியாபாரம் பண்ணுவோம்.
சரிம்மா சரிம்மா.